Welcome to Great Kirikalan Magic Show.
Abdul Kalam sir, ஒரு வசனம் சொல்லுங்களேன். உங்கள் கற்பனையை முதலீடாக போட்டால்
அது உங்களுக்கு வாழ்க்கையில் பல வெற்றிகளை கொண்டு வரும்.
அப்துல் கலாம் ஐயா டயலாக் சொல்லுங்க.
உன் கைரேகையை பார்த்து எதிர்காலத்தை நிர்ணயித்து விடாதே, ஏனென்றால் கையே இல்லாதவனுக்கு கூட எதிர்காலம் உண்டு. அடிச்சு பெரியவனாகி நல்ல பேர் வாங்கணும்னு அம்மா சொன்னாங்கங்க. அதுக்கு பிறக்கும் போதே நல்ல பேர் வச்சா என்னவான்னு கேட்டேங்க. அதுக்கு அடிக்க வராங்க.
படிச்சு என்ன ஆக போறீங்க?
நான் படிச்சு முடிக்கிறதுக்குள்ள எங்க அப்பா என்ன ஆக போறான்னு தெரியல.
அவ்வளோ பீஸ் வாங்குறாங்க.
அதிகம் சுமை தூங்கும் பூச்சி எது?
மூட்டை பூச்சி சார்.
பொருள் வைக்க முடியாத பை எது?
தோப்பை சார்.
இங்க என்ன பண்றீங்க?
எங்க அம்மா பால் வாங்கி தர மாட்டாங்க, அதான் வேலைக்கு போய் நானே சம்பாரிச்சு பால் வாங்க போறேன்.
ஒரு மூவி டயலாக் சொல்லுங்க.
பணம் இருக்கவங்க கிட்ட தான் இந்த உலகம் அடிமையா இருக்கும். நீ அடிமையா இருக்க போறியா, அடிமையா ஆக்க போறியா? மதுரமாலி மதுரமாலி மதுரமாலி. டேய், மல்லிய மட்டும் விக்க வேண்டியதானே, எதுக்கு மதுரையும் சேர்த்து விக்கிற?
நீங்க எங்க போறீங்க?
பாட்டிக்கு உடம்பு சரியில்லை, அதான் பாட்டிய பார்க்க போறேன். என்ன பார்த்தாலே அவங்க சரியாயிடுவாங்க.
நீ பார்த்த முதல் கடவுள் யாரு?
எங்க அம்மா தாங்க. எல்லாருக்கும் அம்மா தான் முதல் கடவுள்.
குட்டி, இவ்ளோ டாய்ஸ்லாம் நீ தான் வாங்கி விக்கிறியா?
அண்ணா, எது நான் யூஸ் பண்ண டாய்ஸ், அதை வித்துட்டு புதுசு வாங்க போறேன்.
ம், எப்படி நவீன மிஷின்னா எப்படி?
ஆ, முட்டை பூச்சியை புடிச்சு இதுல போட்டுட்டு நங்கு நங்கு இடிக்க வேண்டியதுதான். எப்படி?
குட்டி, ஃபர்ஸ்ட் மந்த் சம்பளத்துல என்ன வாங்குவ?
எங்க அம்மா கிட்ட ஒரு நகையும் கிடையாது.
ம்.
ஒரு செயின் வாங்கி தருவேன்.
ஒரு மூவி டயலாக் சொல்லுங்க.
சுயநலத்துக்காக ஓடிக்கிட்டு இருக்கிற இந்த உலகம் யாருக்காகவும் நிக்காது. நாம தான் தடுத்து நிறுத்தணும்.
குட்டி, எங்க என்ன விளாசல் போட்டிருக்கீங்க?
அண்ணா, இந்த பக்கம் தக்காளி, அந்த பக்கம் நெல்லு போட்டிருக்கேன் நான்.
ம். தக்காளி வேலை அதிகமா இருக்கே.
அண்ணா, தக்காளி விளைஞ்சு வரட்டும், நான் கம்மி ரேட்டுக்கு தர்றேன்.
<laughs>